அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். அதிபத்த நாயனாரின் அருளை ஏற்று அவருடைய வழியில் நம்ம போய்கிட்டு இருக்கிறதுனால மீன் சார்ந்த நிறைய பதிவுகளை கொடுத்துட்ருக்கோம். அந்த தொழில் சார்ந்த பதிவுகளும் கொடுத்துட்ருக்கோம். கூடவே இதுவும் உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இதுவுமே ஒரு கைத்தொழில் தான். இது புதுச்சேரியில் நம்ம வந்து பார்த்தோம்னா இதை வந்து விற்பனை பண்ணுவாங்க. இதோடைய விலை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 650 ரூபாயிலேருந்து 750 ரூபா வந்து 800 ரூபா கூட சொல்லக்கூடிய ஒரு பை. இது என்ன அப்படின்னாக்கா கூடை பைன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பட்டையில் வந்து இதை பின்னக்கூடியது ரொம்ப உன்னதமான ஒரு கலை. இதை வைத்து அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் மேன்மைப்படுத்திக்கிறாங்க, திருடு பொய் இல்லாமல். ஸோ இந்த கூடையை வந்து நான் வந்து மீன் வலை, அதாவது வீச்சு வலையை அதிபத்த நாயனாருடைய ஆயுதம் எடுத்துன்னு போகிறதுக்காக இந்த பையை வந்துட்டு விலை கொடுத்து வாங்கினேன். ஏன்னா கையால் செய்யக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்குமே மதிப்பு உண்டு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கலை, ஒரு வாழ்வாதாரத்தை வளர்க்கக்கூடிய ஒரு கைத்தொழில் இல்லையா. ஸோ இந்த பை நான் வாங்கிட்டு வந்தேன். வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு, ஏன்னா நம்ம வந்து க்ரியேட்டிவிட்டியாக நிறைய விஷயங்கள் செய்வோம். ஸோ நம்மளும் இந்த மாதிரி ஒரு கூடை ஒன்று பின்னி வச்சுக்கலாம், நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் ஸ்கிராப்ல இருந்து இந்த மாதிரி தூக்கி வீசக்கூடிய பட்டையில் நான் உருவாக்கின பை இது. ஸோ எப்படி இருக்குது அப்படின்றதையுமே பார்த்து சொல்லுங்கள். கூடவே எல்லா மீனவர்களுக்கும் ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்னதாக ஒரு இது கொடுக்குறேன். என்ன அப்படின்னாக்கா, இந்த கூடை பை சீக்கிரமாக வந்து கீழே தேயக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அது தேயாமல் இருக்க நான் ஒரு சின்னதாக ஒரு என்னுடைய சிந்தனையில் ஒன்று பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு சிரிப்பு வரலாம், இருந்தாலும் இது உங்களுக்கு பயன் தருதா அப்படின்றத நீங்கள் பதிவில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், கீழே வந்து ஒரு பைப்பு. இந்த பைப் வந்து கொஞ்சம் கனமான பைப்பு தான். இதை என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அந்த நம்ம இந்த பட்டை இருக்குல்லையே, அந்த பட்டைக்குள்ளேயே வச்சுட்டு ஸோ நான் ரெடி பண்ணிட்டேன். இது மாதிரி பாருங்கள், மூணு சைடு மூணு ரெடி பண்ணியிருக்கேன். இது என்ன ஆகுனாக்கா, நம்ம இதை கீழே வச்சோம்னா கீழே வந்து சீக்கிரமாக பை வந்து தேயாது, சீக்கிரமாக உங்களுக்கு பையுமே வீணாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். பாருங்கள், இது போல் நீங்கள் முழுங்கல்லையும் பண்ணிக்கலாம், அதாவது பேம்புலையும் பண்ணிக்கலாம். ஸோ நான் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, ஸோ அதுக்கும் நான் கீழே வந்து பண்ணிட்டேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடிலாம் இந்த கூடையில் புடி எப்படி இது கீழே வந்து எப்படி போடுவாங்கன்னா, அட்டை வச்சு போடுவாங்க, இரும்பில் போடுவாங்க. அதெல்லாம் சீக்கிரமாக துரு பிடிச்சி ஸோ அதெல்லாம் வீணாக போயிடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பைப் வச்சு யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா தரையை வந்து தேய்க்காது, அவ்வளோ சீக்கிரம் கூட வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். எல்லா மீனவ சமுதாயங்களும் இந்த கூடையை பயன்படுத்துகிறாங்க. மீனவ நண்பர்கள் எல்லாமே இதை பயன்படுத்துகிறாங்க. அவங்க பயன்படுத்தும் பொழுது ஸோ இந்த மாதிரி அவங்க செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, கீழே பைப்போ இல்லை முழுங்கிலோ நீங்கள் வச்சு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் தரையில் போட்டு தீத்தனா கூட சீக்கிரமாக இந்த கூடை தேயாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப நாளுக்கு இதை உபயோகப்படுத்தலாம். இது நம்மளுடைய சின்ன ஒரு ஐடியான்னு வச்சுங்க, ஒரு சிந்தனைன்னு வச்சுங்க, ஒரு க்ரியேட்டிவிட்டின்னு வச்சுங்க. இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் அதை நீங்கள் யோசிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு பயன் தரும்னு நினைக்கிறேன், புரியும்னு நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் மலட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி. கூடவே இந்த கூடை எப்படி இருக்குது அப்படின்றதையுமே நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இது நான் பின்னது, இது பணம் கொடுத்து வாங்கியது.